அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 1247இலிருந்து 1254 வரை மொத்தம் 8 வரிகளுக்கான விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். விடயம் எவற்றினும் மேன்மேல் விளைந்து அவை இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே. இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. முத்தர்கள் சித்தர்கள் சத்திகள் சத்தர்கள் எத்திறத்தவர்க்குமாம் என் தனி இன்பே. எல்லா நிலைகளின் எல்லா உயிரும் எல்லா இன்புமாம் என் தனி இன்பே. இதுதான் இந்த 8 வரிகள். முதல்ல உள்ள 2 வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். விடயம் எவற்றினும் மேன்மேல் விளைந்து அவை இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே. அதாவது எந்த விஷயமாயினும் அதன் மேலும் மேலும் இன்பமானது தோன்றும் விதமாக இடைவெளி என்பது இல்லாமலும் இடையீடு என்பது இல்லாமலும் ஓங்க விளங்கிய எனது ஒப்பற்ற இன்பமே அப்படின்றாங்க. அதாவது இடைவெளியும் இல்லாமல் இடையிடைக்கு ஏற்படக்கூடிய அந்த தடங்களும் இல்லாமல் அந்த இன்பமானது அந்த நிறைந்து ஒப்பற்று, அதாவது மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே தான் போகுது அந்த இன்பம். அது மாதிரி விளங்கக்கூடிய அந்த இன்பமே அப்படின்னு சொல்லி கடவுளை சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த 2 வரிகள். இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. சிறு சிறு முயற்சிகளை கொண்டு சில காலம் அனுபவிக்கின்ற சிறிய சிறிய இன்பங்கள் இம்மை இன்பம். பெரும் முயற்சிகள் பலகாலம் அடையும் பெரிய பெரிய இன்பங்களே மறுமை இன்பம். ஞானிகள் தவத்தில் ஈடுபட்டு அலைந்து கொண்டிருக்கின்ற மனத்தை அடக்க அதன் மூலமாக ஏற்படும் அனுபவ நிலை ஒருமையாகும். இம்மை மறுமை என்பதுடன் ஞான அனுபவிகள் கூறுகின்ற ஒருமையும் எக்காலத்தும் விலகுறாது நிரம்பியே விளங்கும் எனது ஒப்பற்ற இன்பமே. இதுதான் இதுக்கு விளக்கம். இதுக்கு சான்றா வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் ரெண்டாவது பிரிவில் இம்மை இன்பம், மறுமை இன்பம், பேரின்பம் அப்படின்னு சொல்லி இன்ப இன்ப லாபம், மறுமை இன்ப லாபம், பேரின்ப லாபம் அப்படின்னே சொல்கிறாங்க. அதுவும் இதுவும் ஒன்று தான். அங்கே சொன்னதை தான் இங்கே சொல்கிறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு அந்த சிறு விளக்கத்தை பார்த்துட்டு நம்ம அடுத்த வரியில் போவோம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இம்மை இன்ப லாபமாவது மனித பிறப்பில் தேகத்திலும் கரணங்களிலும் புவனத்திலும் போகங்களிலும் குறைவின்றி நல் அறிவு உடையவர்களாய் பசி, பிணி, கொலை முதலிய தடைகள் இல்லாமல் உறவினர், சிநேகர், அயலார் முதலியரும் தழுவ சந்ததி விளங்கத்தக்க சற்குணமுள்ள மனைவியுடன் விடயங்களை சில நாள் அனுபவிக்கின்றதை இம்மை இன்ப லாபம் என்று அறிய வேண்டும். அப்படியே மறுமை இன்ப லாபம் அப்படின்னா என்னன்னு அவரே சொல்கிறாரு. உயர் பிறப்பை பெற்று இம்மை இன்ப லாபத்தில் குறிக்கப்பட்ட நற்குணங்களையெல்லாம் பொருந்த உயர்நிலையில் சுத்த விடயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற இன்ப லாபத்தை மறுமை இன்ப லாபம் என்று அறிய வேண்டும். சரி, அப்படியே சொன்னவர் பேரின்ப லாபம் என்பது யாது அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன சொல்கிறாரு? யாவும் தாமாய் விளங்குவதே. அப்போ வள்ளல் பெருமான் எப்படி தெளிவாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ அவர் சொல்கிறது இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. ஸோ அந்த இம்மை இன்ப லாபம், மறுமை இன்ப லாபம், அந்த பேரின்ப லாபம் இவற்றையெல்லாம் பெற்று நாம் வாழணும். அதுக்கு தான் அந்த அருட்பெரும் ஜோதி அப்படி தான் விளங்குது. இம்மை மறுமை என்பதுடன் ஞான அனுபவிகள் கூறுகின்ற ஒருமையும் எக்காலத்தும் விலகுமாறு நிரம்பியே விளங்கும் எனது ஒப்பற்ற இன்பமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடுத்த இரண்டு வரிகளில் முத்தர்கள், சித்தர்கள், சத்திகள், சத்தர்கள் எத்திறத்தவர்க்குமாம் என் தனி இன்பே. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முக்தி என்பது நிலை முன்னுறு சாதனம். அதாவது அந்த முக்தின்றது இந்த சித்திக்கு முன்னாடி உள்ள ஒரு சாதனம்தான். அந்த முக்தி அடைஞ்சு தான் அதுக்கப்புறம் தான் சித்தி அடையணும்னு சொல்கிறாங்க. அந்த முக்தி அடைஞ்சவர்கள் எல்லாமே இந்த இகலோகத்தில் வாழ்பவர்கள் தான். சரி, சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அப்படின்றாங்க. இந்த அனுபவம் பெற்றவர்கள்லாம் எங்கே? ஆகாயத்தில். எங்கேயும் இருப்பாங்க, ஆகாயத்துலேயும் இருப்பாங்க. சரி, அப்போ முடிந்த முடிவாகிய சித்தி நிலைக்கு முன் உள்ள முத்தர்களும் சித்தி நிலை பெற்ற சித்தர்களும் எல்லா செயல்பாடுகளையும் நிகழ்த்துகின்ற சக்திகளும் அச்செயல்பாடுகளுக்கு காரணகர்த்தராய் விளங்கும் சத்தர்களும் மேலும் எவ்வித ஆற்றல் பெற்றவர்களும் உரிமை பெற்று அனுபவிக்கின்ற எனது ஒப்பற்ற இன்பமே அப்படின்னு இந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. இதன் மூலம் என்ன சொல்ல வராங்கன்னா, சச்சிதானந்த இன்பம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது தான். அது மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே, அதாவது முத்தர்கள், சித்தர்கள் மற்றும் தேவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து அந்த சச்சிதானந்த இன்பம் பொதுவானதுன்னு தான் இந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. அடுத்து, எல்லா நிலைகளின் எல்லா உயிருறும் எல்லா இன்புமாம் என் தனி இன்பே. அசைவன அசையாதவன ஊர்வன பரப்பன உருவன நடப்பன, இப்படி பல நிலைகளில் வாழ்கின்ற எல்லா உயிர்களும் அடைகின்ற இன்பங்கள் எல்லாமாய் விளங்கும் எனது ஒப்பற்ற இன்பமே. அப்போ இதுக்கு வந்து சான்றா வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி அகவலை முடிக்கும்போது இப்படி தான் சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது ஒரு 4 வரிகளில் தெளிவாக சொல்லி முடிக்கிறாங்க. அந்த வரிகளை பார்த்தோம் அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானை எதுக்கு வருவிக்க உற்றார், அவர் மூலமாக அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார் அப்படின்றது தெளிவாகுது. அதாவது என்ன செய்ய சொல்ல வர்றாரு அப்படின்றது இந்த வரிகள், இந்த 4 வரிகளே போதும். என்ன சொல்கிறாங்கன்னா, உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை. அப்புறம் போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்ட்டு 4 முறை அருட்பெரும் ஜோதி சொல்லி முடிக்கிறாங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, இப்படி தான் இந்த அகவல் முடியுது. அப்போ இதில் கடைசியில் என்ன சொல்கிறாங்க, உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. அதாவது வள்ளல் பெருமான்ட்ட அந்த அருளாட்சியை கொடுத்துட்றாங்க. எங்கெங்கெல்லாம் உயிர்கள் வந்து கஷ்டப்படுவதோ துன்பங்கள் அடையுதோ அவற்றை துன்பங்களை எல்லாம் விலக்கி அதன் மூலமாக அந்த உயிர்கள் படும் அந்த இன்பம், இந்த துன்பம் நீங்கினதுக்கப்புறம் ஒரு இன்பம் வருது பார்த்தீங்களா, அந்த இன்பத்தை பார்த்து நீயும் இன்பம் அடை அப்படின்னு தான் அந்த அருளாட்சியை கொடுக்குறாங்க. அதன் மூலமாக என்ன சொல்கிறாங்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என்றனை. அதாவது உத்தமன்றது அந்த 10வது நிலை அனுபவம் கடைசி, அதாவது அந்த கடவுள் நிலை தான் அந்த உத்தமன் நிலை. அந்த நிலையை பெற்று ஓங்குக என்றனை அப்படின்னு சொல்லி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே இவருக்கு அந்த அருளை கொடுக்குறாங்க. அப்போ நம்ம வள்ளல் பெருமானை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு உள்ள அவர்கிட்ட வேண்டுதல் வச்சோம்னா அவர் வந்து எல்லா தடைகளையும் நீக்கி விடுவார். ஏன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமான்ட்ட தான் எப்படி கொடுக்குறாங்க? உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. அதாவது இந்த உலகத்தில் ஜீவன்கள் படும் துன்பங்களை நீ அத்துன்பங்களை அடைந்து விளக்குவாயாக. துன்பம் நீங்கி அவை அடையும் இன்பம் கண்டு நீ மகிழ்வாயாக. அவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். அப்போ இதெல்லாம் கிடச்சிருச்சு. அப்புறம் இன்னும் கூட ஒன்று கொடுக்குறாங்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக. அப்போ வள்ளல் பெருமான் இப்படிலாம் இருந்ததுனால சுத்த சன்மார்க்க சுகநிலையும் கொடுத்துட்றாங்க. அந்த சுத்த சன்மார்க்க சுகநிலைனா வேறு ஒன்றும் இல்லை, எல்லா ஜீவர்களிடத்துலையும் தயவோடையும் இந்த பிரபஞ்சத்தின் மீது வெறுப்போடையும் கடவுள் மேலே அன்போடையும் எப்பயுமே இருக்கணும். அதோட கூட ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உண்மையாக கடைபிடிச்சு அதன் மூலமாக பிற கடவுளுடைய அருளை பெறணும். ஜீவகாருண்யத்தை முறையாக கடைபிடிச்சாதான் அந்த கடவுளுடைய அருள் கிடைக்கும். அந்த கடவுளுடைய அருள் சக்தியினால் நம்ம என்ன பண்ணணும், அந்த சிற்சபையில் அந்த பரநாத நிலை அனுபவத்தில் அந்த பேரொளி அனுபவம், அந்த பொன்னொழி, அந்த செவ்வொளி, இந்த அனுபவங்களெல்லாம் பெற்று அதன் மூலமாக இந்த உடலில் அமுதம் சுரக்கப்பட்டு முத்தேக சித்திகளை, அதாவது பொன் தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், இந்த தேகங்களை முத்தேக சித்தியை பெற்று எப்பொழுதும் பேரானந்த சித்தி பெருவாழ்வு, அதாவது மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நிலையில் நம்ம எப்பயுமே இருந்து அந்த கடவுளுடைய அந்த அருள் முழுவதுமாக நம்ம மீது செலுத்தப்பட்டு நாம் எல்லா உயிர்களும் எப்படி வள்ளல் பெருமான் இப்போ எல்லா உயிர்களையும் புகுந்து எப்படி அவர்களுக்கு உண்டான அந்த இடையூறுகளெல்லாம் நீக்கி வாழ்விக்கிறாரோ அந்த செயலை நம்மளும் செய்யணும். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகிறது தான் சுத்த சன்மார்க்க சுகநிலை. அப்போ இந்த வள்ளல் பெருமான் இதன் மூலம் அந்த அகவல் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்கன்றது பாருங்களேன். கடைசியில் இப்படி தான் போய் முடியுது. அதாவது நம்ம எல்லா உயிர்களுக்கும் மேலேயும் அந்த இன்புற்று வாழணுன்ற அந்த எண்ணத்தோடு தான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறணும். அப்படி அமைச்சிக்கிட்டே வர வர நம்மளுக்கே வந்து உடல் மாற்றம், அதே மாதிரி அந்த கடவுளுடைய அருளை பெறக்கூடிய அந்த நிலையும் நம்மளுக்கு வந்துடும். இதுதான் நம்மளுக்கு. அதனால தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க, என்னை ஏறா நிலை மிசை ஏற்றியது தயவு அப்படின்றாங்க, வேறு எதுவுமே இல்லைன்றாங்க. ஸோ நம்மளும் வள்ளல் பெருமான் மாதிரி வச்சு அந்த தயவை வளர்த்துக்கிறணும். சரி, இப்போ இந்த வரிகளும் நான் இப்போ இந்த முடிவாக சொன்ன இந்த ரெண்டு பாடல்களும் சரியாக பொருந்தி வரும். என்ன சொல்கிறாங்க பாருங்கள், எல்லா நிலைகளின் எல்லா உயிருரும் எல்லா இன்புமாம் என் தனி இன்பே. சரி, இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.